ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. சினம் நட்பை முறித்துவிடும்.
ஒரு சிறந்த நட்பு. இப்போ ஒரு அன்பர் இருக்கிறார், ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் எத்தனை பேரோடு பழகுகிறார், எந்த அளவுக்கு நட்பு திரட்டியிருக்கிறார். பல பேரோடு அன்பு காட்டினால், பல பேர் நட்பு இருந்தாலே அவர் பண்போடு நடந்து கொள்கிறார்னு அர்த்தம். யாருமே இல்லாத தனி மரமாக இருந்தால் அவன் எல்லாரும் வெறுப்பாக நடந்து கொண்டான் என்ற அர்த்தம். பல பேர் நட்பு இருக்குது. சொந்தங்கிற பேருவர் சொந்தங்க ஜாதியின் அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில் சேர்ந்திருப்பார்கள். குணத்தின் அடிப்படையில் சேருவதுதான், நட்பு. நல்ல இனிமையாக பழகுதல், மனவிட்டு பேசுதல், இனிமையாக பழகுதல், மனவிட்டு பேசுதல், குற்றத்தை மன்னித்தல், நண்பருடைய குற்றத்தை மன்னித்தல், நண்பர்கள் அறிந்து அறியாமல் தவறு செய்வார்கள், அதை மன்னித்தல். மன்னிக்கும் மனப்பான்மை உள்ளவனை தான் நண்பர்கள் மிகுதியாக இருப்பார்கள். அவர்கள் கோபம் கொண்டால் இவருக்கும் கோபம் வந்தால் நட்பு இருக்காது. சில பேர் 25-30 ஆண்டுகளாக நட்போடு இருப்பார்கள். திடீரென்று ஒருவருக்கு ஒரு கோபமாக பேசிக்கொள்வார்கள், நட்பு முறிந்து போகும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.